ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐந்து சென்ட் மாந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் குறைந்த விலையில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பேர் low budget land video upload பண்ண சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்காக தான் நேயர்களே இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் நேயர்களே. அப்போ தான் வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களுக்கு வந்தடையும். நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. திருச்சிராப்பள்ளியிலிருந்து துவரங்குறிச்சி போகிற வழியில் துவரங்குறிச்சி பக்கத்துலேயே தாங்க நிலம் அமைஞ்சிருக்கு. இந்த ரோடுன்னு பார்த்தீங்கன்னா ஹை ஸ்கூல் போகிற ரோடுங்க. ஊருக்கு மிக அருகாமையில் இருக்குங்க துவரங்குறிச்சிக்கு. இந்த ரோடு பேஸ்லேருந்து கொஞ்சம் தூரம் மண் தடத்தில் போகிற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் தூரம் தாங்க நம்ம நிலம் வந்துருங்க. நம்ம நிலத்தில் இருக்கிற மாமரங்கள்னு பார்த்தீங்கன்னா நன்கு காய்க்கக்கூடிய மரங்கள்ங்க. நன் நல்ல வருமானம் தரக்கூடிய பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் குறைந்த விலையில். நீங்கள் இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக பராமரிக்கிற வேலையெல்லாம் இல்லைங்க. கொஞ்சம் பராமரிச்சுட்டு இருந்தாவே போதும், காலாகாலத்துக்கு நம்மளுக்கு வருமானம் கொடுக்கக்கூடிய அருமையான நிலம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக்கங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐந்து சென்ட்டுங்க, மாந்தோப்புங்க. அருமையான செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நிலத்தோட பட்டா சிட்டா மூலப்பத்திரம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஒரே ஒரு ஓனர் தாங்க, ஒரே ஒரு கையெழுத்து தாங்க. சமீபத்தில் தான் சர்வேயரை கூப்பிட்டுட்டு வந்து நிலத்தை அளந்து எல்லாம் கல் போட்டு வச்சுருக்காங்க. நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் ஐந்து சென்ட் மாந்தோப்புங்க, செம்மண் பூமிங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நல்ல வருமானம் தரக்கூடிய நிலம்ங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.